திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மேகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு முயற்சிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி பதினாலாவது திருப்பதிகம் திருமீயச்சூர். திருமுறை இரண்டு அறுபத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்ல கஜபிருஷ்ட விமானத்தோடு நல்ல பெரிய சிவாலயம், அருமையான பெருமான். மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்ல வழியே ஒரு வலது பக்கமாக ஒரு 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 கிலோமீட்டர் போனோம்னா இந்த கோவில் ரொம்ப அருமையான கோவில். இளங்கோவில் என்பது அப்பர் பெருமானால் பாடப்பெற்றது. திருமீயச்சூர் வந்து சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற பதிகம். இளங்கோவில் பேரு சகல புவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பதி. அந்த கோவில் உள்ளவே இருக்கக்கூடிய இளங்கோவில் திருச்சிற்றம்பலம். காய செவ்வி காமர் காய்ந்து, காய செவ்வினா அழகிய உடலுடைய மன்மதன் காமன், அவருடைய அவரை காய்ந்து சாம்பலாக்கிட்டார். கங்கையை பாய படர்புஞ்சடையில் சாம்பலாக்கிட்டார்னா அந்த காமத்தை சாம்பலாக்கினார், அதாங்க அர்த்தம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் திசை மாறி போகிறதுக்கான காரணம் என்னென்னா காமந்தான். நல்ல திறமையானவங்கெல்லாம் வீழ்ந்து போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அந்த காமத்தை காய்க்கலானா அவன் காய்ஞ்சிருவான், அதுதான் ரகசியம். அதனால தான் பெருமான் எடுத்தோட பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதான் சொல்கிறார். காமம் சொல்லிட்டு தான் காமினி சொல்கிறார். அதாவது செல்வம் ரெண்டாவது தான், முதல்ல காமம். காமந்தான் எல்லாத்துக்கும் அடிப்படையான குற்றத்துக்கெல்லாம் காரணமாக அமையுது. அதனால தான் இங்கே பெருமானை வந்து வழிபாடு பண்ணும்போது இது இருந்தால் நீ அங்கே செல்ல முடியாது, அது ராமணன்லேருந்து எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய காரணம் அதுதான். கங்கையை பாய படர்புண் சடையில் பதித்த பரமேட்டி, பரமன் பரமேஸ்வரன், எல்லாத்துக்கும் பரன் மேலானவர். கங்கையை திருச்சடையிலே வைத்த, பதித்தன அதை வைத்த மாயச்சூரன்று அறுத்த மைந்தன், அந்த சூரபன்மன் என்ற அந்த சூரனை வந்து அழித்த முருகனுடைய அப்பா. அப்ப நம்ம இளைய பிள்ளையார் அவர், மூத்த பிள்ளையார், நம்மெல்லாம் அவருடைய தம்பிங்க, நமக்கெல்லாம் அண்ணங்க அவங்க. ஏன்னா நமக்கும் தான் சாமி அப்பா. அப்போ நம்மெல்லாம் விநாயகர் முருகர் எல்லாம் நம்முடைய உடன்பிறப்பு. அந்த நிலைக்கு நம்ம போகணும். இன்னும் போகலை, ஆனால் ஆசைப்படணும். எல்லாரும் அண்ட சராசரத்தில் உயிர் எல்லாருக்கும் தந்தை சிவபெருமான் ஒருவர், ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொதுவானவர்.
அதான் சுந்தரர் உரிமையாக சொல்கிறாரு, அப்பா உன்னுடைய பங்குல மூன்றில் ஒரு கூறு தாராதொழியில் நீ ஒண்டி மூணு கூறு, அதில் ஒரு கூறு எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு, கால் எடுக்க வைக்க மா விட மாட்டேன் உன்னை அப்படிங்கிறார் சுந்தரர். அதனால் நம்ம அப்பாட்ட உரிமையாக இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னா ஒன்றும் இல்லை, அது ஐயாவே விரும்புகிறார். மாயச் சூரன்று அறுத்த மைந்தன் தாதை தன் மீயச் சூரரை தொழுது வினையை வீட்டுமே, தீர்த்து விடுங்கள் வினையை, தீவினையை நீக்கி விடுங்கள். இந்த மீயச்சூரர் பெருமானை வழிபட்டு, ரொம்ப அழகான பெருமான், சும்மா அவ்வளோ அழகாக ஒரு இரண்டடி உயரம் திருமேனி, அழகான கோவில். ரொம்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு இரண்டு மூன்று நாள் தங்கி அங்கு திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பூவார் சடையின் முடிமேல் புனலர், புன கொன்றை திருச்சடையிலே மலர் வைத்து முடிமேல் புனலர், புனலர்ன கங்கை, அனல் கொள்வர் கையிலே அனலேந்தி ஆடி, நா ஆர் மறையர் வேதமொழியர் பிறையர் பிறை வைத்திருக்கிற பெருமான், நர வெண் தலை ஏந்தி நாற்றமுடைய வெள்ள மண்டவோட எடுத்துக்கிட்டு போற ஒரு பிச்சேற்றி, ஏயார் மலையே சிலையாக ஏன பெருமை பொருந்திய மேருமலையை வில்லாக வளைத்து களி அம்பு எரி வாங்கி, அந்த அக்னி அம்பு அது கோல் தான், ஆனால் அது எரியக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, மேவார் புறமூன்று எரித்தார், அந்த பகைத்த முப்புறத்தையும் எரித்தார் மீயச்சூரரே. அவர் தம்பா இவர். மூணாவது பாடல். பொன்னேர் கொன்றை மாலை புரளும் அகலத்தான், அகலம்னா மார்பன், சுவாமி மார்பில் பொன் போன்ற தங்க நிறமான கொன்றை மாலை புரளுகின்றதாம். மின்னேர் சடைகள் உடையான், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை. நேராக பார்த்தவர் பாடுறார் இல்லையா சேரமான் பெருமான். ஆனால் சுவாமி எப்படி மின் வெள்ளை வெள்ளையன்னு இருக்குன்னா திருநீர் பூசி பூசி வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. உடனே நமக்குன்னா அவர் வயசாகி போச்சுன்னு நினச்சிடக்கூடாது, அவர் என்றும் இளைஞன். மீயச்சூரனை அப்படிப்பட்ட பெருமானை தன்னேர் பிறர் இலானை, பா தனக்கு நேராக ஒருத்தருமே கிடையாது, தனக்கு உவமையிலாதான் தலையால் வணங்குவார். யாரெல்லாம் பெருமானே தலையே நீ வணங்காயின்னு வணங்குறாங்களோ, அந்நேர் இமையோர் உலகம் எய்தற்கு அரிதன்றே. அவங்களுக்கெல்லாம் இமையோர் உலகம் அப்படின்னா இமைக்காதவங்கன்னா பெரிய யோகிகள்னு நம்ம ஒரு அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பித்ருலோகம், யக்ஷலோகம், இந்த ரிஷிலோகம் அப்படிலாம் சொல்லுவாங்க, ரிஷி மண்டலம் எல்லாம். அது மாதிரி இமையோர் லோகம்னா இந்த ரிஷி மண்டலம் அப்படியே தியானம் செய்தபடியே பெருமாண்ட நிலை குத்தி அப்படியே மேலே கண்ணு, அதான் இமைக்கவே மாட்டாங்க, அவங்க தான் இமையோர்.
இது ஒரு கருத்து. இன்னொன்று இமையோருங்கிறது வானவர்களையும் கூறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அந்த உலகம்லாம் போகிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. சாமிக்கிட்டே போகும்போது இதெல்லாம் என்னங்க அப்படிங்கிற சம்பந்தம் ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறார் ஐயா. அடுத்து வேக மத நல் யானை வெறுவ உரி போர்த்து, பயங்கர ஸ்பீடில் போகுது அந்த மத யானை, அதை எடுத்து அந்த தோலை உரி, அதான் ஆணவம் தான் அது. பாகம் உமையோடு ஆக படிதம் பலபாட, நல்ல உமையோடு கூடியிருக்கிறாராம். அவருடைய புகழைய ஒரே ஆட்டமும் பாட்டமுமா பாட, நாகம் அரைமேல் அசைத்து நடமாடிய நம்பன், நாகத்தை வந்து தன்னுடைய இடுப்பிலே கட்டி நல்லா அற்புதமான கூத்து. இன்னொன்று இந்த படிதம்ங்கிறதுக்கு கூத்தினுடைய வகைங்கன்றும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த படிதம்ங்கிறது வந்து பலவிதமான ஆட்டங்கள், பலவிதமான இசை உள்ள பாடல்களுமா இருக்கார். நடம் ஆடிய நம்பன், நம்பிக்கைக்குரிய பெருமான். மேகம் உறிஞ்சும் பொழில் சூழ் மீயச்சூரானே. எப்படி விட பெருமான்னா அந்த பொழில் வந்து சோலை சூழ்ந்திருக்கான், மேகங்கள் வந்து அந்த சோலைகளில் வந்து உறிஞ்சுதான். இப்போ தான் சயின்ஸ் நீ சொல்கிறாங்களே, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அப்போ என்ன, மரங்களுக்கு மேகத்தை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமான் இது இந்த சயின்ஸை எப்போ சொல்லியிருக்காரு? ஆயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு முன்னால் சொல்லிட்டார். மேகம் உறிஞ்சும் பொழில் சூழ் மீயச்சூரனே. ஆக மேகங்களை வந்து உறிஞ்சக்கூடிய ஆற்றல் உடையவைகள் இவை மரங்கள். விடையார் கொடியார் சடை மேல் விளங்கும் பிறை வேடம், நல்ல விடையை வந்து நந்தி கொடி இருப்பார். தயவு செய்து நாளை காலை ஆறு மணிக்கெல்லாம் நல்லா குளிச்சுட்டு திருநீர் பூசி நம்முடைய தேசிய கொடியை நம்முடைய இல்லங்கள் தோறும் தயவு செய்து ஏற்றுங்க. முதல்ல நம்முடைய தேசபக்தியை நமக்கு இது ஒன்றும் வெளிக்காட்டிக்கிறதுக்காக செய்யலை. நம்ம எல்லாரும் ஒன்றுபடணும். ஒரே நாடு இந்த பாரத நாடு, பரதன் கண்ட பாரதம் இது. அந்த ஒரு அற்புதமான ஒரு தேசியத்தை, தேசிய எண்ணங்களை விதைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு அற்புதத்தை நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செய்து அனைவரும் தேசிய கொடியை காலையில் ஏற்றுங்க. வாங்கி வந்தாவது நாளைக்காவது ஏற்றிருங்க. சுதந்திர தினத்தன்று அல் அனைவருடைய இல்லத்திலையும் பறக்கணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கைலாயம் போனவங்களுக்கு தெரியும், ஒரு கடை விடாமல் சீனாவினுடைய கொடி பறக்கலைன்னா அங்கே கடை இருக்க முடியாது. இது ஒரு சர்வாதிகாரத்திலே திணிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து தேசியம் இல்லைன்னா, அந்த ஒரு நாட்டுப்பற்று இல்லைன்னா நாடு பெருசாக்க முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் மக்களிடத்தில் வந்து ஒரு சர்வாதிகாரமாக திணிக்கிறத விட ஒரு நமக்கே ஒரு பக்தி மூலமாக, ஒரு தேச பக்தி மூலமாக திணிக்கிறது, எடுத்துக்கிறது ரொம்ப நன்மை. அதனால் தயவு செய்து அனைவரும் இல்லங்களிலே நாளை காலை தேசிய கொடியை ஏற்றுங்கள். அடியவனும் ஏற்றி எனது ஸ்டேட்டஸில் கட்டாயமாக போடுவோம்.
சிவாய நம. வே அதான் ரொம்ப அற்புதமாக சொல்றார் சுவாமி. அதான் தன்னேர் பிறரில்லானை தலையால் வணங்குவார் அந்நேர் இமையோர் உலகம் இதற்கு அரிதன்றே. இந்த மேகம் உறிஞ்சும நம்ம அழகாக நாலாவது பாடல சொன்னோம். ஐந்தாவது பாடல் விடையார் கொடியார் சடைமேல் விளங்கும் பிறை வேடம் படையார் பூதம் சூழ பாட. நல்லா நிறைய சிவகரங்களும் பூதங்களும் அப்படியே பாட்டும் ஆட்டுமா இருப்பாராம். அவருடைய பிறை வைத்து சடையிலே பெடையார் வரிவண்டனையும் பிணை சேர் கொன்றையார். அந்த பெண் வண்டுகளும் ஆண் வண்டுகளும் ரொம்ப அழகாக ஒன்று ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு கொன்றை உடைய வைத்திருக்கிறவர். விடையார் நடை ஒன்று உடையார், நல்லா காளைய பெருமையில வந்து வரக்கூடிய பெருமான் மியாச்சூரரே. குளிரும் சடைகொள் முடிமேல், நல்லா குளிர்ந்த சடைனா கங்கை அப்படி வச்சிருக்கக்கூடிய சடையிலே கோலமார் கொண்டை அழகான கொண்டை மலரும் ஒளிரும் பிறை ஒன்று உடையான், நல்ல ஒளி பொருந்திய நிலவையும் வைத்து இருப்பவர் ஒருவன் ஒப்பற்றவன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. கை கோடி நளிரும் மணிசூல் மாலை, அல்ல கையை கை கொடின்னா கை கொடின்னா ஒழித்து அப்படியே வளைச்சு வளைச்சு ஆடுறாராம். நளிரும் மணி சூழ் அந்த மணிகளெல்லாம் சும்மா அப்படியே மாலையெல்லாம் அப்படியே ஆட. நட்டம் நவில் நம்பன், நட்டம்ன்றது எப்போதும் அருளக்கூடிய ஆட்டம், அது நவிலக்கூடிய நம்பன். மிளிரும் அரவம் உடையான், அப்படியே மினுமினுங்குது அந்த பாம்பு, அப்படிப்பட்ட பாம்பு உடையவர் மியாச்சூரானே. மியாச்சூரானே. நீல வடிவர் மிடரு நீலகண்டன், நெடியர் ரொம்ப ஹைட்டு, நிகரிலார் அவருக்கு ஒப்புமே ஒருத்தரும் இல்லை. கோல வடிவு தமது ஆம் கொள்கை அறிவுனார், அழகான வடிவு அவருடைய பெருமானுடைய கோலம் மிக அழகு. கொள்கை அறிவு உன்னார். ஆனால் அவர் அறிதலுங்கிறது அவருடைய கொள்கையோ அவருடைய விருப்பத்தையோ அவருடைய செயலையோ யார் அறிய முடியும்? ஏன்னா நம்ம நமக்கு கொடுத்த அறிவில் நாம் வாழ்ந்துக்கிட்டு அவன் காட்ட தான் நாம் அவரை காண முடியும். ஆக நம்ம அறிவு அவனுடைய கொள்கையை அறிய முடியாது. காலர் கடலர், காலிலே கடல் அணிந்திருப்பார். கரியின் உரியர், யானை அந்த யானை தோலை உரித்தவர். மழுவாளர், கையில் மழுவேந்தி. மேலர் மதியர் விதியர் மியாச்சூராரே. அப்படின்னா மேலர்னா எல்லோருக்கும் மேலானவர், மேலார்க்கும் மேலோருக்கும் மேலாம் கண்டாய். மதியர் நிலவை வைத்திருப்பார். விதியர்னா இந்த தோற்றிய திதி, இந்த உலகம் அத்தனையும் ஒரு கால எல்லையில தோன்றி ஒடுங்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு விதியை படைத்தவர் அவர்தான். புலியின் உரித்தோல் ஆடை, புலியினுடைய தோல் ஆடையை வச்சிருக்கார். அந்த தாருகாவனத்து இருடிகள் அனுப்பின மாய புலி.
பூசும் பொடி நீற்றர் திருநீற்று பூசுகிறார். ஒளிகொள் புனலோர் சடைமேல் கறந்தார். நல்ல ஒலித்து வரக்கூடிய கங்கையை சத்தம் போட்டுட்டு வரும், அதை சடையில வச்சு மறைத்தார். உமை அஞ்ச வலிய திறத்தோல் வன்கண் அரக்கர் கோந்தனை ராவணனை மெலிய நசுங்க வரைகில் அடர்த்தார். கைலாயமலையில் அடர்த்தார் மியச்சூரரே. காதில் மிளிரும் குளையர் குலைகாதினர் கரிய கண்டத்தர். கண்டம் வந்து கருப்பா இருக்கும். போதிலவனும் மாலும், போதுன்றது தாமரை, தாமரையினுடைய மலர் மலர் அந்த மாலும் தொழ பொங்கு எரி ஆனார். அண்ணாமலையாரா காட்சி கொடுத்தார். கோதி வரி வண்டு அரை பூம் பொய்கை புனல் மூழ்கி, நல்லா ஒலி செய்யக்கூடிய வண்டுகள் எல்லாம் அப்படியே கோதினா அந்த மலர்களை எல்லாம் உள்ள போய் அப்படியே தேன் குடிக்குமா. அப்ப அப்படியே சத்தமா இருக்கக்கூடிய ஒலி பொய்கை அந்த சோலை சூழ்ந்த புனல் மூழ்கி அப்படியே பெருமான் மேதி, மேதினா எருமை மாடுகள். அந்த புனல்ல வந்து எல்லாம் நிறைய குளங்கள் நீர்நிலைகள்லாம் இருக்கும். அதுல எல்லாம் எருமைகள் எல்லாம் எப்போதும் அப்படியே படியும். வயல் சூழ் மியச்சூரணி, அப்படிப்பட்ட வளமையான இடத்திலும் வயல்களெல்லாம் சூழ்ந்த மியாச்சூரர் பெருமான். கண்டார் நானும் படியார். ஏன்னா கண் பார்த்தா வெக்கப்படுறபடியா உங்களுக்கு ட்ரெஸ் இல்லாமல் வர்றது அந்த மாதிரி வரக்கூடாது இல்லவா? அப்படிப்பட்ட சமணர்கள். கலிங்கம் உடைப்பட்டை கொண்டாய். கலிங்கம்ங்கிறது ஒரிசா ட்ரெஸ், அதில் நெய்த பட்டாடையை வச்சுட்டு வருவாங்களாம் பௌத்தர்கள். சொல்லை குறுகார், அவர்கள் சொல்லுக்கு எடுபடவே எடுபடாது. அப்பாவுடைய பெருமானுடைய அருளுக்கு முன்னால் அதையெல்லாம் ஒன்றுமில்லை. உயர்ந்த கொள்கையார், அப்பாவுடைய கொள்கையே வேற. அவர் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய முக்தியான ஆன்மாவை கொடுக்கக்கூடிய பெருமான். பெண்தான் பாகம் உடையார், உமையோர் பாகமுடையார். பெரிய வரை வில்லா, அந்த மேருமலையை வில்லாக வைத்து விண்டார் புறமூண்டெரித்தார். அந்த பகைத்த முப்புராதிகளையும் எரித்தார் மியச்சூரரே. மீயச்சூராரே. வேடமுடைய பெருமான் பல பல வேடமாகும் பரணாரி பாகன். நாயன்மார்களுக்கே சுவாமி ஆட்கொள்ள எத்தனை வேடம் தாங்கி வராரு. அதான் வேடமுடைய பெருமான் உறையும் மீயச்சூர். நாடும் புகழார் புகழி ஞான சம்பந்தன். நாடும்னா விரும்பும், புகழ் புகழினா சீர்காழி, புகழ் சேர் சீர்காழி, எல்லா எல்லா விதமான புகழ்களையும் விரும்பி அணையக்கூடிய சீர்காழி ஞான சம்பந்தன். பாடலாய தமிழ் ஈர் ஐந்தும் மொழிந்து, இந்த இறைந்து பத்து பாடல்களையும் பாடல் ஆய தமிழ், இந்த தமிழால் சொன்ன பாடல் ஊழ்கி நினைந்து தியானித்து இதை அப்படியே மன்னனம் செய்து மனசுக்குள் எண்ணி ஆடும் அடியார், நல்லா பாடி ஆடக்கூடிய அடியார்கள் அகல்வான் உலகம் அடைவாரே. அகல்வான் இங்கு அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை அடைவார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் அற்புதமாக நிறைவு செய்கிறாங்க. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய.